இங்க வந்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கணும். காணி வாங்கி தென்னையிலெல்லாம் வளர்ந்துட்டு நீங்க வாங்கலாம். நல்லூர் ஆலயத்திலிருந்து நாங்கள் நிற்கிற இடம் 9 கிலோமீட்டர் தூரம். பார்த்தாலே தெரியும், அழகான ஒரு காபெட் ரோட். கச்சேரி, யாழ்ப்பாணம் கச்சேரி 8 கிலோமீட்டர் தூரம். அப்ப இங்க வந்து காணி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா இல்ல பச்சை பசல் என்று இருக்குது. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம். ஸோ இங்க வந்து ஒரு பரப்பு 30 லட்சம். நல்லூர் ஆலயத்திலிருந்து வெறும் 9 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பரப்பு 30 லட்சம். நம்ப முடியுதா உங்களால? காணிகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு காணி இல்ல, கிட்டத்தட்ட 10க்கு மேல காணிகளை பிரிச்சு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு உள்ள பல விசேட வசதிகளோட இந்த காணிகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். நான் நிற்கிற இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு இயற்கை சூழலோட நாங்கள் நிற்கிறோம். இந்த காணி எவ்வளவு, இந்த இடம் எங்க இருக்குது, மேலும் இந்த காணிகளினுடைய அந்த டீட்டெயில் என்று சொல்லுவாங்க, அந்த விவரங்கள் என்ன, அது தொடர்பாக இந்த காணொலியில நாங்கள் முழுவதுமாக பார்க்க போறோம். இந்த காணி வச்சிருக்கிற முகாமையாளரோட உரையாடி கொண்டு மேலதிக விவரங்களோட இந்த காணொலியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. ஏனையின் வீதியில இருந்து 2.8 கிலோமீட்டர் தூரத்தில் நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அழகான ஒரு காபெட் ரோட், அழகிய பனை மரங்கள். இந்த இடத்துல இந்த காணிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இது விற்பனைக்கு எப்பயோ வந்துட்டுது, என்ன வந்து விளம்பரத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் காணி வேண்டதுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ நான் நல்ல ஒரு இடத்தை உங்களுக்கு நான் இன்றைய தினம் காண்பிக்க போகிறேன். முகாமையாளரோட வந்து உரையாட போறேன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீதியை பற்றி எனக்கு சொல்லுங்க. இதுல வாகனங்கள் ஓடுதா? நான் வந்து பார்த்தேன், ஆக்களே இல்லாத மாதிரி இருக்குது. வாகனங்கள் எல்லாம் ஓடுதா?
வாகனங்கள் ஓட்டங்களுக்கு பஸ் ரூட் இருக்குது.
பஸ் ரூட் இருக்குதா? என்ன பஸ் ரூட், எங்க போகுது?
சிடி பஸ் இதில் அங்கே கடற்கரை வரைக்கும் போயிட்டு திரும்பி வரும்.
கடற்கரை இதுல எவ்வளவு தூரம்?
இதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர்ல கடற்கரை இருக்குதாம். பஸ் ரூட் உள்ள ஒரு இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம் இந்த காணி. ஸோ நீங்கள் வேண்டைகளை வந்து யோசிக்காங்க. உண்மையிலே காணி வேண்டைகளில் நிச்சயமாக நீங்கள் கொண்டு அவதானிக்கணும், பஸ் ரூட் இருக்கணும். இந்த காணிக்கு பஸ் ரூட் இருக்குது, நீங்கள் பயப்படாமல் வேண்டலாம்.
ஓ,
அப்படியே இங்கே பாருங்க, நல்ல ஒரு வாசல் எங்களை அன்பாக வரவேற்கிறது. அதனோட சேர்ந்து அவர்கள் நிறைய விஷயங்கள் இதில் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக மருதம் பசுமை நகர் என்று சொல்லி இந்த இடத்தை வந்து நீங்க அழைக்கிறீங்க, அப்படித்தானே?
மருதம் பசுமை நகரம்.
சரி வாங்க, மேலதிக விவரங்களோட எத்தனை பரப்பு காணி, 30 லட்சத்துல இருந்து ஒரு பரப்பு ஆரம்பிக்குது. அப்படியே நாங்கள் உள்ள சென்று பார்க்க போறோம். நல்லூர் ஆலயத்திலிருந்து நாங்கள் நிற்கிற இடம் 9 கிலோமீட்டர் தூரம். கச்சேரி, யாழ்ப்பாணம் கச்சேரி 8 கிலோமீட்டர் தூரம். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையம் 11 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணம் புகையிரத நிலையம் 10 கிலோமீட்டர் தூரம். வடக்கு மாநசபை 9 கிலோமீட்டர் தூரம். இப்படியான இடத்துல தான் இந்த காணிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது காணிகளை வந்து இவர்கள் பிரிச்சிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த காணிகள் வாங்குறவர்களுக்கு என்ன நன்மை அப்படி என்று சொன்னால், உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூலகம் வந்து இந்த இடத்துல வந்து அமைய போகுது.
இந்த இடத்துல நீச்சல் தடாகம், அந்த இடத்துல வந்து நீச்சல் தடாகம், உணவகம். இதுல
இதில் ரெஸ்டாரண்ட் வந்து வரப்போகுது எங்களுக்கு.
ஓகே. அப்போ இங்கே வந்து காணி வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வரும்.
இது
நீங்கள் ஆர்டர் பண்ணி சில ஃபுட்ஸ்களை நீங்கள் சாப்பிடலாம்.
ஸ்பெஷலாக வந்து இது நான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து புட்டு தான் இதில் மெயினாக இருக்கும்.
ஃபுட்டு
புட்டுண்டா வெரைட்டிஸ், எல்லா வகையான புட்டுகளும் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரியானது இருக்கும்.
ஓகே. சிறுவர் பூங்கா.
அந்த கட்டிடத்துக்கு பின்னுக்கு விளையாட்டு தர, சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு தர
அந்த கட்டத்துக்கு பின்னுக்கு என்ன விளையாட்டு திடல், மீன் பிடிக்கும் குளம்,
அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த அதில் குளம் ஒன்று கட்டுவாங்க. அதில் வந்து மீன்பிடி தடாகம் அதில் வரப்போகுது.
மீன்பிடி தடாகம் அதில் போகிறோம். இதில் எல்லாமே வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. உள்ள 2026ஆம் ஆண்டு மார்கழி மாதம் அதற்குள்ள வந்து எல்லாமே செய்து முடித்து விட்டுவார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பம் வந்து வீடு கட்டி அவர்கள் இங்கே வந்து காணிகள் எல்லாம் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க. கரண்ட் சுச்சுவேஷனில் மருதம் பசுமை நகர் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற இந்த காணி பல துண்டுகளாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் முதல் முறையாக இங்கே வந்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கணும். காணி வாங்கி வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கணும். அப்படியே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, மெது மெதுவாக அப்படியே கிட்ட வாங்க. எப்போ வாங்கினவ?
நாங்கள் இது கட்டி கொண்டிருக்கும் போது தான் அவங்க வாங்கினது. மே மாதம் வாங்கியிருந்தோம் இந்த வருஷம்.
மே மாதம் இந்த வருஷம். இந்த வருஷம் வாங்கிட்டினோம். அந்த இடத்தை பாருங்க, எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குண்டு. உள்ளே ஆக்கள் நிற்கணும். ஸோ இது வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த ஆக்கள் தான். குறிப்பாக இதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வீடை கட்டலாம், அமைதியாக வாழலாம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். அதோட வேறு காணி மட்டும் வாங்கல, பின்னால வயலும் வாங்கியிருக்கணுமா?
ஓ, வயலும் இருக்கு. ரெண்டு பேரும் வயல் பின்னுக்கு இருக்கு.
ரெண்டு பரப்பு வயல் பின்னுக்கு இருக்குது. மொத்தமாக இந்த காணி இவைக்கு வாங்கினதுக்கான செலவு 60 லட்சம், வயலுக்கு 25 லட்சம், மொத்தமாக 85 லட்சம் இந்த காணி வாங்கியிருக்கணும்.
25 லட்சம்.
அதோட வீடும் வந்து கட்டியிருக்கணும். சூப்பரான இடம். நீங்களும் இதே மாதிரி வந்து வாங்குங்க. அவர்கள் இந்த காணியை வந்து ரெண்டு பரப்பாக பிரிச்சிருக்கணும். அதோட சேர்த்து வயலும் இருக்குது. குறிப்பாக வந்து இப்போ ரெண்டு பரப்பாக வாங்குறீங்கன்னு சொன்னால்
ஓ, ரெண்டு பேரப்பு 60 லட்சம் பெறும். அது சி கேட்டகரியில் இருக்கிறதா இருக்கும். ஏ கேட்டகரியும் பி கேட்டகரியும் வந்து உங்களுக்கு வயலோட வரும். ரெண்டு வரப்பு மாட்டு காணியும் ரெண்டு வரப்பு வயல் காணியும் பெறும்.
எஸ், இந்த காணிக்குள்ள இப்போ நாங்கள் பார்க்குற இடம் வந்து வயல். இந்த வயல் வந்து வேண்ட ஆட்களுக்கு வந்து சில பேருக்கு வீட்டுக்கு பின்னாலேயும் வருது, சில பேருக்கு புறம்பாகவும் வருது. இப்போ நீங்கள் அங்கே ஒரு காணி ரெண்டு பரப்பு வாங்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வயல் வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கு தருவினம், துண்டு தருவினம். இங்கே வந்து ஏபிசி என்று சொல்லி இந்த காணிகளை வந்து பிரிச்சிருக்கணும். இப்போ வந்து இந்த காணிகள் வந்து இப்போ நாங்கள் காணிகளை வந்து இனிமேல் பார்க்க போகிறோம். அதற்கு முதல் இதை விளங்கப்படுத்தினா தான் மக்களை உங்களுக்கு விளங்கும். ஏபிசி என்று சொல்லி பிரிச்சிருக்கணும். குறிப்பாக இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி, இந்த பகுதியை காட்டுங்க. இப்போ நாங்கள் நிற்கிற பகுதி வந்து என்ன கேட்டகரி?
சி கேட்டகரி பெறும்.
இது வந்து சி கேட்டகரி. இதில் பார்த்தா நல்ல நல்ல அழகான தென்னை எல்லாம் இருக்குது.
பிரதான வீதியோட
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே திருப்பி பாருங்க, இந்த காணியில எல்லாம் வாங்கிட்டினோம். அந்த காணிக்குள்ளே அவர்கள் என்னென்ன வச்சிருக்கணும்னு சொன்னால் மாங்கண்டு வச்சிருக்கணும், அதோட தென்னங்கண்டு வச்சிருக்கணும், அதில் அங்கே பாருங்க முருக்க மரம் வச்சிருக்கணும், நல்ல பச்சை பசலுன்னு இருக்குது. இப்போ இங்கே வந்து இப்போ இந்த வீட்டுக்கு கிணறு இருக்கோ?
ஓ, கிணறு இருக்கு.
உண்மையில நல்ல தண்ணி தானே?
இருக்கு.
என்னென்ன?
ஓ, நல்லது.
ஓகே, உண்மையில காணி வாங்குறேன்னு சொன்னால் குறிப்பாக நாங்கள் என்ன பார்ப்போம்னு சொன்னால் தண்ணி தேங்காத நிலம் என்று தான் பார்ப்போம். ஸோ முக்கியமான கேள்வி, இந்த இடத்துல தண்ணி தேங்குமா இல்லையா?
இந்த இடங்கள்ல தண்ணி இருக்காது. வயலில் மட்டும் தண்ணி இருக்கும், இஞ்சால தண்ணி இருக்காது.
ஓகே, சி கேட்டகரி ஒரு பரப்பு எவ்வளவு?
ஒரு வரப்ப 30 லட்சம். அது
30 லட்சம் தான். அதாவது இந்த வீதிக்கு அருகில் இருக்கிற சி கேட்டகரி. நிறைய பேர் வந்து இதில் வந்து கொஞ்சம் வாங்கிட்டினோம், மிச்சம் வாங்க இருக்கு. அதனால என்ன அழைச்சிருக்கணும், எப்படியாவது தொடர்பு இலக்கம் அவன் நான் கீழே அப்படியே போட்டிருப்பேன், தொடர்பு கொண்டு வாங்குங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மருதம் பசுமநகர், மருதம் என்றாலே இயற்கையோடு ஒரு சேர்ந்த ஒரு இடம். சரி வாங்க, நாங்கள் அப்படியே உள்ளே போவோம், உள்ளே போய் பார்ப்போம். சரி, இந்த காணி, இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து காணியை பிரிக்கணும், மக்களுக்கு இதை வழங்கணும் அப்படின்னு சொல்லி?
இது எங்களோட பாஸ் தான் இதுக்குரிய வேலைப்பாடுகள் செய்திருந்தவர்.
ம்
இப்போ இது வந்து எங்களுக்கு முதலாவது ஆரம்பித்தது வந்து நாங்கள் தனியாக பிளான்டேஷனோட மட்டும்தான் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் கற்பவனம் 1, கற்பவனம் 2ன்னு சொல்லி அது ஏக்கரில் செய்த நாங்கள்.
ஓகே.
இயக்கச்சீலம் கற்பவனம் 1, விழுது மட்டும் அல்ல கற்பவனம் 2 செய்திருந்த நாங்கள்.
ம்
அது பிறகு நாவக்குழியில் நெய்தல் பீச் சிட்டின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
அது எங்கள்கிட்ட அடுத்த ப்ராஜெக்ட், மூன்றாவது ப்ராஜெக்டாக எங்களுக்கு அது நடந்தது.
ம்
இது எங்கள்கிட்ட வந்து இது நாலாவது ப்ராஜெக்ட். இது
நாலாவது ப்ரொஜெக்ட். மக்களை நீங்கள் பார்க்குறது வந்து இவர்கள் வந்து நம்பகமாக காணிகளை வாங்கி உரிய முறைப்படி அதை வந்து பிரதேச சபையில் பதிஞ்சு சோழவெறி துண்டு எடுத்து காணிகளை வந்து விற்று கொண்டிருக்கணும். குறிப்பாக இப்போ நீங்கள் அப்படியே 360 டிகிரியில் வந்து இப்போ காணிகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து தென்னை மரத்தோட இருக்கிற காணி. இந்த காணிகளை வந்து தென்னையிலெல்லாம் வளர்ந்துட்டு நீங்கள் வாங்கலாம். இதுவும் ஒரு பரப்பு 30 லட்சம் தான், ரெண்டு பரப்போட பிரிச்சிருக்கணும். இப்போ அப்படியே கிட்ட வாங்க. இப்போ வந்து இங்கால வந்து வேலி அடைச்சிருக்கு பாருங்க. இது வந்து எத்தனை பரப்பு வாங்கிட்டினோம்?
4 பிறப்பு வாங்கியிருக்கோம்.
4 பரப்பு வந்து வாங்கிட்டினோம், வேலி அடைச்சிட்டினோம். அப்போ இஞ்சாலி துண்டை வந்து வாங்கிட்டினோம். இங்காலி துண்டு, இந்த துண்டு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது இன்னும் வாங்கல. எனவே வாங்குறேன்டா வாங்குங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தை காட்டுங்க, இந்த பக்கத்தை பாருங்க. அடடா, காய்த்து குலுங்கும் தேங்காய்கள் நல்லா இருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து விற்பனைக்கு இன்னும் போகல. இது வந்து வீதிக்கு அருகில, அதாவது இந்த வீதி அப்படியே காட்டுங்க ஒருக்கா. வீதிக்கு அருகில வந்து இந்த துண்டு இருக்குது, வாங்குங்க. அப்படியே 360 டிகிரியில் காட்டுங்க, அப்படியே சுத்தி காட்டுங்க. இப்போ நாங்கள் நின்று கதைச்ச இடமெல்லாம் இந்த இடம் தான். ஸோ இப்போ நீங்கள் அந்த நேர் வீதியை பார்க்குறீங்க, swimming pool அங்கே பார்க்குறீங்க, அங்கே தான் டென்னிஸ் விளையாட்டு மைதானம் எல்லாம் வரப்போகுது. ஸோ உண்மையில நல்லா இருக்கு அண்ணா, இந்த இடம் நல்லா இருக்குது. இந்த இடத்த வாங்கின ஆக்கள் ஃபீட்பேக் என்ன சொல்லினோம், என்ன பிரியோசனம் அடைஞ்சினோம்?
இல்லை, அவங்க இந்த காணி வாங்கினவர் சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ தங்களுக்கு ஒரு தென்னந்தோப்போட இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கணும்னு சொல்லி அதுக்கேற்றது போல் இதை காணியை தெரிவு செய்து வாங்கியிருக்கணும்.
ம் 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 ம்
இப்போ இதில் அவங்க வீடு ஒன்று கட்டிட்டு இருக்க போகிறான்னு சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஒரு வீடு ஒன்று, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி.
ம்
இப்போ தாங்கள் ஹாலிடேஸுக்கு வர நேரங்களில் இல்லை இங்கே பக்கம் வரும்போது அதில் தங்கிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கு.
கூட எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் காணொலி பார்க்குறீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும் என்று சொன்னால் எதிர்காலங்களில் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக நின்று இப்போ நல்லூருக்கு போகணும் அல்லது கச்சேரிக்கு போகணும், யாழ் நகரத்துக்கு போகணும், நல்ல ரோடு இருக்குது, ஹாபெட் ரோடு இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடம். எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குது, அதனால நான் உங்களுக்கு இந்த இடத்தை சஜஸ்ட் பண்ணுறேன். கிட்ட கொண்டு வாங்க. இந்த இடம் வந்து மண் வளம், அருமையான ஒரு மண் வளம். அரியாலை என்று கேட்டாலே மண்ணுக்கு பேர் போன இடம். கிட்ட கொண்டு வந்து இங்கே பாருங்க, இங்கே வந்து நல்லா பாக்கு வருது, நல்ல மாமரம் வச்சிருக்கணும். அதோட தென்னை வளர்ந்ததை வச்சே உங்களுக்கு நீங்கள் யோசிச்சிருக்கணும் தண்ணி நல்ல தண்ணி என்று. தண்ணி எப்படி தென்னை வளர்ந்துருக்கபடியில நல்ல தண்ணி.
தண்ணி நல்லா தண்ணி
சில அப்புறம் கொமெண்டில் பண்றையில தென்னை வளர்ந்துருக்கு நல்ல தண்ணி என்று சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில தண்ணி வசதிகள் எப்படி? அதை நான் கேள்வியாக கேட்கணும் இருந்தேன்.
தண்ணி கிணறு இருக்குது, கிணத்துல வட்டி எடுக்கலாங்க. டியூப்வெல் அடிச்சிருக்காங்க அவங்க எல்லாம், டியூப்வெல் தான் பண்ணி பாவிச்சிருக்காங்க.
அதோட பாருங்க, கிட்ட காட்டுங்க, அந்த நல்ல நல்ல தேங்காய் நல்ல சூப்பராக வருது. உள்ள வேலை செய்து கொண்டு இருக்கணும். ஸோ இந்த காணிகள் வந்து பிரிச்சு பிரிச்சு விட்டுருக்கணும். அதில் சின்ன சின்ன போஸ்ட் இருக்கிறதெல்லாம் வந்து ரெண்டு வரப்பு ரெண்டு வரப்பாக பிரிச்சிருக்கணும். இதுல மிக முக்கியமா நான் ஒரு விஷயம் சொன்னேன், இந்த காணி வாங்கி இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கணும். அதற்காக காட்டுங்க. அவைதான் நாக்கள். இந்த கட்டுறதுக்கு பின்னால இருக்கு வீடு, நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. அவ வந்து இங்க வந்து காணி வாங்கிட்டினோம். அவ இந்த ஃபீட்பேக் எப்படி இருக்கு? அவ உங்களுக்கு என்ன சொல்லினோம்? இந்த காணி வாங்கினதை பத்தி என்ன கூறினோம்?
அதுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்னு சொல்லி தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஒரு அமைதியான இடம், உண்மையிலேயே ஒரு அமைதியான இடம் தான்.
அமைதியான இடம்.
சரி வாங்க, முக்கியமாக இந்த விவசாயம் சார்ந்து சில பேர் இருப்பீங்க இல்லையா, ஒரு காணி வாங்கணும், அதில் ஒரு வீடை கட்டணும், அதுக்கு பின்னால நாங்கள் ஒரு வயல் செய்யணும், அதே மாதிரி நாங்கள் ஒரு இடத்துல காணி வாங்கணும், வயல் ஒரு கிட்டவா இருக்கணும். ஸோ அப்படின்றவர்களுக்கும் இந்த இடம் வந்து சரியான ஒரு தெரிவு செய்யப்பட்ட ஒரு இடம், சூட்டபிளான இடம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஸோ இங்க வந்து அதை வந்து எந்த கேட்டகரிகளை கொண்டு வாரீங்க?
அது ஏ கேட்டகரியில் இருக்கு.
அது வந்து ஏ கேட்டகரியில அந்த காணி வருது. மகளே, நான் ஆரம்பத்தில் சொன்னா நீங்க வந்து நீச்சல் தடாகம் வந்து காட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இதுக்குள்ள இந்த காணி வேண்டவர்களுக்கு இப்ப நாங்க அதை இந்தியாவில தான் நாங்க அதை பார்த்திருக்கோம். இந்த சென்னையில இந்த ரியல் எஸ்டேட் பண்றவர்கள் வந்து காணி வேண்டவர்களுக்கு வந்து நிறைய வசதிகளை கொண்டு வருவார்கள். நீங்கள் அந்த வசதிகளை வந்து மக்களுக்கு எவ்வளவு காலம் கொடுப்பீங்கள் என்று நாங்கள் எப்படி நம்புறது? அதுக்கு என்ன உத்தரவாதம்?
இப்போ இதில் வந்து காணி அவங்களுக்கு போக மீதி காணி அனைத்துமே எங்களோட பேரில் தான் இருக்கு, எங்களோட கம்பெனி பேரில் தான் இருக்கு.
வாங்க. ஓகே ஓகே
இப்போ எங்கள்ட நாங்கள் இப்போ மற்றவங்க மாதிரி காணியை விற்றுட்டு எங்களுக்கும் காணிக்கும் சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் விலத்தி போகிறதுக்குரிய வழியில் எந்த காணியும் இல்லை.
ம்
அப்போ இதில் வாங்குற காணியை விட்டு மீதமாக இருக்கிற காணிகள் அனைத்துமே எங்களோட பேரில் தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு இதில் உரிமை இருக்கிறபடியே நாங்கள் இங்கே தான் இருப்போம் எப்போவுமே.
ஓகே. அதுக்கு ஒரு ஸ்டாஃப் வச்சிருக்கிறீங்க, வேலை செய்கிற ஆட்கள், முகாமையாளர்கள், நிறுவனர்கள் இருக்கிறீங்க.
ஸ்டாஃப் இருக்கு, வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க, செக்யூரிட்டி இருக்கும். ஓ
அதை ஃபுல்லாகவே பார்த்து கொள்ள போறீங்க. குறிப்பாக இப்போ நாங்கள் வந்து அந்த நீச்சல் தடாகத்தை தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து எனக்கு அதை பாயிண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்க. இந்த காணி வாங்குற நபர்களுக்கு எதிர்காலத்தில், அதாவது 2026ஆம் ஆண்டு மார்கழிக்குள்ள நீங்கள் இதை செய்வீங்கன்னு சொல்றீங்க.
6 டிசம்பர்
உண்மையில நல்ல ஒரு விடயம். நீச்சல் தடாகம் வேறு என்னென்ன கொண்டு வர போறீங்க?
டென்னிஸ் விளையாட்டு தடம் ஒன்று இருக்குது, அங்கால இருக்குது.
தடம் ஒன்று கொண்டு இருப்பாருங்க. அது அங்கால வர போகுது.
அது பின்னுக்கு பின்னால் வரப்போகுது. இதுலேயே ஒரு பின்னுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு அங்கால பின்னுக்கு வரும்.
அது அங்கே வர போகுது. அங்கே பாருங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பார்க்குற திசை வந்து கிழக்கு திசை நினைக்கிறேன். கிழக்கு வடக்கு
வடக்கு இல்லை, இது வடக்கு கிழக்கு மேற்கு திசை.
மேற்கு திசை.
இல்லை,
இதில் வந்து டென்னிஸ் விளையாட்டு மைதானம் வந்து வர போகுது. இந்த இடத்துல அந்த மீன் பிடிக்கிற குளம் அங்கே வரும்.
மீன் பிடிக்கிற குளம் இதுக்குள்ள வரும்,
மக்களை, மீன் பிடிக்கிற குளம் வந்து அங்கே இருக்குது.
வடகிழக்கு பக்கம்.
ஓகே வாங்க.
அது வந்து வயல். அது
அது இதை நீங்கள் பார்க்குறதெல்லாம் வயல். நீங்கள் எப்படியா சூம் பண்ணி காட்டலாம். இந்த வயல் வந்து உழுதுகிட்டு இருக்கிறீங்க.
விதைச்சிருக்கு. ம்
இப்போ வந்து இப்போ நாங்கள் நிற்கிற ஊருன்ற பேர் என்ன?
அரியாலை, கிழக்கு அரியாலை. இது
கிழக்கு அரியாலை. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கிழக்கு அரியாலை. நான் ஸ்டார்ட்ல சொல்லியிருக்கோன்னு மறந்துட்டு நினைக்கிறேன்.
ஆ
நாங்கள் நிற்கிற ஊரினுடைய பேர் கிழக்கு அரியாலை. இங்க காணி வேண்ட ஆட்களுக்கு வந்து முக்கியமாக ஒரு விஷயம் நீங்க யோசிப்பீங்க, பாதுகாப்பு.
ம்
இங்க வந்து பாதுகாப்பு இருக்கு. நான் ஒரு காணி வாங்கி வீடு கட்டினா எனக்கு பாதுகாப்பு எப்படி வழங்குவீங்க? நாங்கள் அதுக்கு பே பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி?
ஓ அதுக்கு உங்களுக்கு ஒரு மெயின்டெனன்ஸுக்குன்னு சொல்லி ஒரு சார்ஜஸ் வந்து நாங்கள் அறவிட வலிக்கிடுவோம். அது இப்போ இல்லை, எல்லாம் செய்து முடிஞ்சதுலேருந்து வரும்.
அது எதிர்காலத்துல.
உங்களுக்கு செக்யூரிட்டி 24 மணி நேரத்தில் செக்யூரிட்டி பாதுகாப்பு பிரிவு ஒன்றும் இருக்கும் இங்கே.
யா, இப்போ நாங்கள் இந்த காணியை வந்து பார்க்குறோம். அதோட swimming pool, அதோட இந்த காணியின் சுற்றுப்புற சூழல். இங்கால வந்து தென்னைகள் இருக்குது. இப்போ இந்த தென்னைகள் உள்ளது எந்த பிரிவுக்குள்ள வருதுன்னா
இது ஏ பிரிவு, சி பிரிவுக்குள்ள வரும் இந்த தென்னை.
சி பிரிவு.
ஓ
இப்போ இது வயல் பரப்பா, அதாவது நெற்பரப்பா நிலப்பரப்பா?
நிலப்பரப்பு தான் இது, நிலப்பரப்பு
இது நிலப்பரப்பு. இது நிலப்பரப்பு. மக்களே காணி வாங்குறேன்னு சொன்னா பல விடயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்றேன். நிலப்பரப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது, நெற்பரப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. இங்க நிலப்பரப்பும் நெற்பரப்பும் விற்கிறீங்க, ரெண்டும் இருக்குது.
ரெண்டும் இருக்கு,
இப்போ பிரதேச சபையில பதிஞ்சிருக்கிறீங்களா தானே?
பதிஞ்சிருக்கு.
ரைட். அதே மாதிரி சர்வே பிளான் வந்து சரியா பிரிபட்டு இருக்குது. சோழவேறு தூண்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க உரிய முறையில நீங்கள் இந்த காணி வாங்கினீங்கன்னு சொன்னா இவர்களே உங்களுக்கு அதுக்குரிய ப்ராசஸிங்கை செய்து தருவார்கள்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
சோழவேறு துண்டெல்லாம் உங்களோட பேரெல்லாம் மாத்திட்டீங்கன்னு சொன்னால் உறுதிக்கு அடுத்தது இலங்கையில வேல்யூட்டானது இந்த சோழவேறு துண்டு.
உறுதியாக
கரண்ட் எடுக்கிறண்டாலும் கட்டிடம் கட்டுறண்டாலும் சோழவேறு துண்டு முக்கியம். ஸோ இந்த காணியை நீங்க வாங்கலாம், அதை கிட்ட காட்டுங்க. குறிப்பாக இந்த காணி சி பிரிவு காணியை வாங்க போறீங்கன்னு சொன்னா உடனடியாக முந்துங்க. ஏன்னா நல்ல தென்னை இருக்குது மகளே. 4 பரப்பு அந்த தென்னம் காணி போயிட்டுது. மிச்ச விஷயங்களை கீழே இருக்கிற டெலிஃபோன் நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. அவர்களோட கதைச்சு என்ன எத்தனை பரப்பு இருக்குது, என்ன டீட்டெயில் இருக்குன்னு சொன்னால் அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பின் ஊடாக உங்களோட தொடர்பு கொண்டு சரியான டீட்டெயிலை வந்து காட்டுவார். இப்போ அங்கே காணிக்கு தொடர்பு கொண்டிருக்கிறோம். அண்ணன் வந்து கடுமையான பிஸியில் இருக்கிறாரு. ஏனெண்டா இந்த நேரத்திலேயும் அவர் வந்து காணிக்குரிய ப்ரொசஸிங் தான் நடந்து கொண்டிருக்கு. எனவே முந்துங்கள், முந்தி இந்த அழகான நிலத்தை வந்து பெறுங்கள். இப்போ நாங்கள் வந்து அந்த நிலத்துக்கு போகிற வீதியில நிற்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு வீடு வளவு வாங்கினீங்கன்னு சொன்னால் வீதி வந்து நிச்சயம் தேவை. ஸோ இது எத்தனை அடி வீதியை எங்களுக்கு பிரிச்சிருக்கிறீங்க?
20 அடி 20 அடி 20 அடி பாதை இருக்கு.
20 அடி பாதையை வந்து பிரிச்சிருக்கணும். ஸோ மக்களே, சுருக்கமாக சொல்ல போனால் ஆரம்பத்திலேயே நான் காணிந்த விலைகள் சொல்லிட்டேன். மேலதிக விவரங்களுக்கு அன்னையோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதுவரை நீங்க சொல்லாத தகவல் என்ன எங்களுக்கு? 2026ஆம் ஆண்டு மார்கழி மாதத்துக்குள்ள சில வேலைகளை வந்து அவர்கள் செய்ய போகின்றார்கள். அதில் வந்து அந்த இடத்துல வந்து நீச்சல் தடாகம். ஸோ அதை நாங்கள் ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு இந்த இடத்துல
அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த அதில் குளம் ஒன்று கட்டுவாங்க. அதில் வந்து மீன்பிடி தடாகம் அதில் வரப்போகுது.
மீன்பிடி தடாகம் அதில் போகிறோம். இதில்
இதில் ரெஸ்டாரண்ட் ஒன்று வரப்போகுது எங்களுக்கு.
ஓகே, இதில் அப்படியே நாங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்தோம். அதற்கு அருகில வந்து நூலகம் வந்து இந்த இடத்துல வந்து அமைய போகுது. இந்த இடத்துல. அதுக்கு பிறகு
இதில் டென்னிஸ் கோர்ட் வரப்போகுது.
இதில் வந்து டென்னிஸ் விளையாட்டு மைதானம் வந்து வேற போகுது இந்த இடத்துல.
அதில் இருக்க அந்த கட்டிடத்துக்கு பின்னுக்கு விளையாட்டு தர, சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு தர
அந்த கட்டத்துக்கு பின்னுக்கு என்ன. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே திருப்பி பாருங்க, இந்த காணியில எல்லாம் வாங்கிட்டினோம். எனவே மக்களே உடனடியாக முந்துங்கள். அருமையான இடம், கிழக்கு அரியால பகுதி. கிட்டத்தட்ட நாங்கள் ஏனையன் ரோட்லேருந்து 2.8 கிலோமீட்டர் மிக அருகில்.
கிலோமீட்டர்.
நாங்கள் உண்மையிலே நான் மோட்டார் சைக்கிளில் வந்தேன், நல்ல ஸ்பீடாக தான் வந்தேன். நான் என்ன சொன்னால் நல்ல ஒரு ரோட், அதனால் நல்ல வேகமாக வந்தேன். நான் வேகம்னு சொன்னால் ஒரு 40 தான், அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. நல்ல ஒரு ரோட், கார் முக்கியமாக கார் வரக்கூடிய ஒரு பாதை. இந்த இடத்த வந்து வடிவாக பார்க்கலாம். இந்த அண்ணன் அதாவது இந்த நிறுவனத்தின் தொலைபேசி இலக்கம் கீழே அழகாக போட்டிருப்பேன், வாட்ஸ்அப் நம்பர். அழைப்பை ஏற்படுத்தி இந்த இடத்தை வந்து நேராக வந்து பாருங்க, காணியை வாங்குங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷம், நன்றி. நீங்கள் சொல்றதெல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆமாம், எல்லாம் சொல்லியாச்சு.
எல்லாம் சொல்லிட்டீங்க தானே? ரொம்ப சந்தோஷம். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதோட். நன்றி உறவுகளே. உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்திருந்தேன், நல்லா காத்தடிக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து அரியால மட்டுமில்லை, வட மாகாணத்தில் வயலெல்லாம் உழுது மழையை நம்பி விவசாயம் செய்ய விவசாயிகள் உழுது இப்போ ரெடியாக வச்சுக்கிறாங்க. இப்போ எல்லாம் தூவி கொண்டிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான இடம், வந்து பாருங்க. சிறப்பு. உண்மையிலே நல்ல ஒரு இனிமையான மாலை பொழுது. இந்த இடத்துக்கு வந்தது சந்தோஷம். நிற்க நல்லதான் இருக்கு. என்னட்ட என் காசு இருந்தால் நான் வாங்கிட்டு போயிடுவேன். ஸோ எனக்கே இந்த இடம் வாங்கணும்னு ஆசையாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நன்றி.